வணக்கம். கருள் என் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பேக்கரி பொருட்களின் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளுக்கு நஷ்ட ஈடு, அமைச்சரின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பு. இன்று நாட்டில் பலத்த மழை, கடற்தொழிலாளர்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. தொடரும் உப்பு தட்டுப்பாடு, 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய திட்டம். வயலில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட பெண். இலங்கை மக்களுக்கு அடுத்த அதிர்ச்சி, சவர்க்கார வகைகளில் சிக்கல், குவியும் முறைப்பாடுகள். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ் மாநகர சபை முதல்வர் தெரிவு ஒன்று. மின்கட்டண உயர்வுக்கு ஏற்ப ரொட்டி உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலைகளை அதிகரிக்கும் எண்ணம் இல்லை என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த செவ்வியொன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவில் அதிகரிக்கப்பட்ட மின்சார கட்டணம் சேர்க்கப்பட்டாலும் தற்போது பேக்கரி பொருட்களின் விலையை அதிகரிக்க எண்ணம் இல்லை என்றும் அத்தகைய விலைகளை அதிகரிக்க வேண்டாம் என்று பேக்கரி உரிமையாளர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். பேக்கரி உற்பத்தியாளர்கள் இதுபோன்ற நேரங்களில் பொதுமக்களுக்கு தெரியாமல் ரகசியமாக மற்றும் பேக்கரி பொருட்களின் விலையை அதிகரிப்பதாகவும், ரொட்டியின் விலை அதிகரித்தால் விலை அதிகரிக்கப்பட்டதாக கருதப்படுவதால் ரொட்டியின் விலை தற்போதைய விலையிலேயே இருக்கும் என்றும் நுகர்வோர் கூறுகின்றனர். தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளின் உரிமையாளர்களுக்கு நட்ட ஈடு வழங்க அல்லது மாற்று காணிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அனைத்து சூழ உள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலர் பிரதேச செயலர் ஊடாக காணி உரிமையாளர்களுக்கு காணிகளை கையளிப்பார். அதேவேளை தனியார் காணிகளுக்குள் விகாரை அமைக்கப்பட்டிருந்தால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு காணியின் பெறுமதி நட்ட ஈடாக வழங்குவது அல்லது மாற்று காணியை வழங்குவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். விகாரை பிரச்சினை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது. அதனை ஒரு மாத காலத்துக்குள் முடிக்க முடிவு செய்துள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
மேல் சப்ரகமுக மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுக, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாடு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு 30,000 மெட்ரிக் டன் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கடந்த மே மாதம் 22ஆம் திகதி முதல் ஜூன் மாதம் 7ஆம் திகதி வரையான காலப்பகுதிகளுக்குள் 18,163 மெட்ரிக் டன் உப்பு நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு மொத்த மதிப்பு 1291 மில்லியன் ரூபாய் ஆகும். உப்பு இறக்குமதிக்காக 571 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக 30,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வயலொன்றில் பெண்ணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் மினுவாங்கொட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உன்னாருவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மினுவாங்கொட போலீஸ் நிலையத்தில் நேற்று மாலை கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குறித்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் 35 மதிக்கத்தக்க பெண்ணொருவர் எனவும் அவரது அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சவர்க்காரங்களின் லேபிள்களில் உள்ள தவறான தகவல்கள் குறித்து பல்வேறு தரப்பினர்களிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகள் குறித்து அவதானம் செலுத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தில் முதற்கட்ட கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. சவர்க்காரங்களின் தரத்தை மேம்படுத்தல், நுகர்வோரை தவறாக வழிநடத்தும் வகையில் லேபிள்களில் தகவல்களை உள்ளடக்காமல் இருத்தல், குழந்தைகளுக்கான சவர்க்காரம் உள்ளிட்ட பிற சவர்க்காரங்களுக்கு இலங்கை தர நிலைகளை கட்டாயமாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் சுகாதார அமைச்சு, மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை, இலங்கை தர நிர்ணய நிறுவனம் மற்றும் பிரபல சவர்க்கார உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையே மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்திற்கு நிதியுதவியை நீடித்துள்ளது. இது பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கை மக்களிடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று இந்திய உயர்ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது. இதன்படி மேற்குறிப்பிடப்பட்ட தகவலின்படி இந்திய செயற்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் நிதி 300 மில்லியன் இந்திய ரூபாவிற்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. கடந்த ஆண்டை போலவே முக்கிய செயற்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் கப்பல் சேவையின் மலிவு மற்றும் செயற்பாட்டு நிலைத்தன்மையை உறுதி செய்வதை இந்த நிதியளிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. இதேவேளை 2024 ஆகஸ்டில் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து 15,000க்கும் மேற்பட்ட பயணிகளை குறித்த கப்பல் ஏற்றி சென்றுள்ளது என்றும் இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று நடைபெறவுள்ளது. 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ்ப்பாண மாநகர சபையின் 23வது ஆசனங்களை கொண்டிருக்கும் தரப்பே ஆட்சி அமைக்க முடியும். எனினும் எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மையை கொண்டிருக்காத நிலையில் கட்சிகள் கூட்டணிகளை அமைத்து ஆட்சியை கைப்பற்ற முயற்சித்து வருகின்றது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றின. இந்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் பதவிக்காக போட்டியிடவுள்ளன. இலங்கை தமிழ் அரசு கட்சியின் முதல் வேட்பாளரை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஆதரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.